நாம் அந்த துருவ நட்சத்திரத்துடன் தொடர்பு கொள்ள வேண்டும். இன்னொரு வரையிலும் எங்க கொண்டு போனேன்? உடலுக்கும் துருவ நட்சத்திரத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அதனால இப்ப நாம இந்த இந்நேர வரையிலும் உபதேசித்த உணர்வின் தன்மை கொண்டு இப்ப நாம தியானிப்போம். சாயங்காலம் அடுத்து தொடர்பு கொள்வோம். ஏன்னா இது நம் மனிதன் வாழ்க்கையில என்ன செய்யுது, எது செய்யுது, நம்ம இத்தனை நாள் தியானம் பண்ண என் தொழில் நல்லா இல்லையே, இதோட தான் கலந்து இப்படிதான் இருக்கிறோம். இப்படி எல்லாம் பல கேள்விகளை எண்ணிக்கிட்டு பல நிலைகள் என்ன எல்லாம் தியானம் பண்ண என் கஷ்டம் பண்ண மறுபடியும் தூக்கி இதோட போட்டு விட்டுக்கிறோம். நம்ம சாப்பிட்டு நஞ்ச மலமாக்கப்பாடு அந்த நஞ்ச மலத்தையும் மீண்டும் ஏதோ சாப்பாடோட போட்டு நம்ம சாப்பிட்ட மாதிரி தான் இன்னைக்கு பெரும்பகுதியானவங்க இருக்கிறாங்க. ஏன்னா நஞ்சை கழிக்குது. ஆனா இதை செய்யணும் எண்ணத்தால் என்ன செய்யணும், நஞ்சை சேர்க்கிறோம். நம் உடல் நஞ்சை நீக்குது. நாம் என்ன செய்யணும், வேதனை, வெறுப்பு, சஞ்சலம், இதெல்லாம் என்ன செய்யறோம், மீண்டும் இந்த உடலை நஞ்சை சேர்க்கிறோம். இந்த உடல் தான் எத்தனை தான் கழிக்கும் சொல்றதை தாச்சுங்களேன். நம்ம நல்ல உணர்வோட சேர்த்து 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 நல்ல உணர்வு பூரா பாழாக்கிட்டு இருக்கோம். இதுல இருந்து நாம் விடுபடுதல் வேண்டும். கோயம்புத்தூர்ல இருந்து ஒருத்தர் ஜாஸ்தி வரலையா? 10 9 இருக்கும். நான் சொல்றது உங்களுக்கு நல்லா அர்த்தமா இருங்களேன். ஏன்னா நம்ம எத்தனையோ கோடி சரீரங்களை கடந்து இன்று நாம் மனிதனான பெண் உடல் நஞ்சை மலமாக்குது. ஆனா இப்ப என்ன செய்யறோம், இப்ப நாம் நல்ல உணர்வை என்ன செய்யறோம், நஞ்சா மாத்துறோம். ஏன்னா இந்த ஆசையின் நிமித்தம். ஆனா இந்த உடலின் நிமித்தம் வரப்போகும்போது இது கிடைக்கலையே, அது கிடைக்கலையே, இதை செய்தனே, வேதனை, அது என் பையனை நான் வளர்க்கணும்னு நினைச்சேனே, இப்படி சொன்னபடி கேட்கலையே, இத்தனை காசு இப்படி செலவழிச்சுட்டானே என்ற இந்த உணர்வு தான் நாம் என்ன செய்யறோம், வேதனை என்ற உணர்வின் தன்மையை நஞ்சை சேர்த்து நம் உடல் உள்ள அணுக்களை பூராமை மாற்றி, அது வந்து விஞ்ஞானிகள் சொன்ன மாதிரி நாம் மீண்டும் எதில் கொண்டு எத்தகைய வேதனை எணித்தமோ அந்த வைரஸ் என்ற கிருமிகளா மாத்திரம். இதான் மூசிக வாகனா. நாம் சுவாசித்த உணர்வுகள் வாழ்க்கை நடத்துது. அதே சமயத்தில் நாம் கோவப்படுறோம்னா அந்த சுவாசித்து கோபக்காரணமாக மாத்துது. அப்ப அந்த கணங்களுக்கு அதிபதியாகி என்ன செய்யுது, நம்மளை கோபக்காரணமாக மாத்துது. கோபக்காரணம் மாத்தினாலும் பரவாயில்ல, கடைசியில் ரத்த கொதிப்பா மாறுது. எதன் வழி நாம் சேர்த்தோமோ அதன் வழி இந்த உடலை மாத்துது. ஆக இந்த அணுக்களின் தன்மை ஆன ஒருபாடு அடுத்த அப்படி என்ன செய்றோம், இந்த ரத்த கொதிப்போடு சாகிறவங்க எல்லாம் பெரும்பகுதி புலியாக தான் பிறக்கணும், வேற எங்கேயும் போக முடியாது. இன்னொரு மனித உடல் கொண்டு அவனை ரத்த கொதிப்பா மாற்றி அவனையும் வீழ்த்திட்டு அதை விட்டு வெளியே வந்த பொண்ணு கொஞ்ச நேரம் தொக்கி இருந்ததுன்னா இன்னும் மனித உடலை கேட்டு யார் மேல கோபம் வந்து அந்த உடலுக்குள்ள போகும். அந்த கோபத்தை உண்டாக்கி எல்லாத்தையும் முழுமையாக்கி இந்த உயிர் அனுப்பிச்சு வெளியில வந்த ஒருபாடு அடுத்தாப்படி புலியின் ஈர்ப்புகளை போய் புலியா பிறக்கும்.
அதனால இதெல்லாம் நாம ஏதாவது ஒண்ணு என்றோம், இப்படி ஆயிப்போச்சு இப்படி ஆயிப்போச்சு இப்படி ஆயிப்போச்சுன்னு வேதனை என்ன, இந்த வேதனை உணர்வு நம்ம உடல் எல்லாம் மாறி இந்த வேதனை எது உணர்வுகள் சேர்க்கிறோமோ அதுக்கு தகுந்த வேதனை தக்க உடலை அமைக்கும். கைகால் குடைச்சல் வரும், அது ஆதாயம் வரும், மூட்டுவாதம் வரும், கீழ்வாதம் வரும். இதுகெல்லாம் நமக்குள்ள சேர்த்து கொண்ட வினைகள் தான். அந்த வினைக்கு நாயகனாக நம்ம இயக்கிய தேர்வு. அதன் உணர்வின் தன்மை வினைக்கு நாயகனாக அதிகமாயிடுச்சா கணங்களுக்கு அதிபதியாகி அதன் உணர்வின் தன்மை கொண்டு உடலாகும். விநாயகர் தத்துவத்தில் தெளிவாக கொடுக்குறாங்க. அப்ப அதிபதி ஆயிடுச்சுன்னு அது சொன்னபடிதான் கேட்கணும். இந்த கொஞ்சோண்டு மூட்டு வலி இருக்கும், அந்த வலி இருக்கும். இந்த வேதனை அதிகமானோன்னு எல்லாத்தையும் முழுமையாச்சிடலாம். அதுதான் விஞ்ஞானி என்ன செய்யறாங்க, இதை ஒவ்வொன்றும் மாற்றி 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 கொடுத்து அது எதன் உணர்வு ஒன்றாக்கப்படும் போது அதன் வழி மனிதனை மாத்தலாம். ஆக எதன் வழி உணர்வு தன்மை வைரஸை மாத்திரமோ அதன் வழி சீக்க போக்க முடியும். அந்த சீக்க போக்கி அவன் இது பண்ணாலும் கூட இவன் ஆசை யாரை விட்டது, இவன் இப்படி செய்யறானே அவனுக்கு கொடுத்தானே இவன் இந்த மாதிரி செய்யலேங்கிற இந்த வேதனை உணர்வை எடுத்து மீண்டும் அதை மாத்துது. ஆக நீங்க என்ன மருந்து கொடுத்தாலும் ஒண்ணும் வேலையாகாது. ஆக அந்த அருஞானி என்ற உணர்வை சேர்த்து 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 இது வலு கூட்டினால் இந்த உணர்வின் தன்மை நம்ம வாழ வகிக்கும், கொஞ்சம் அமைதி பெற செய்யும், மன வலு கிடைக்கும், சிந்திக்கும் ஆற்றல் கொடுக்கும், அந்த சிந்தித்து செயல்படும் தன்மை வரும். ஆக அந்த அருணர்வு நமக்குள் பெருக்கும், நம்ம அணுக்களை மாற்றும். இந்த உடலை விட்டு நாம் சென்ற பின் அதுக்கு இழுத்துட்டு போகும். அது பிறச்சி இருக்குதான். சில பேர் என்ன இதெல்லாம் கிடைச்சி என்ன ஆக போகுது, எல்லாம் மாத்தமா நம்ம கண்ணு முன்னாடி பாக்குறோம்ல, எத்தனை பேர் எதனை வழியில எதனை நிலைகள் இருக்கிறாங்க. அதனால நாம இந்த மெய் உணர்வின் உணர்வோடு நம்ம ஒன்றி செல்வோம். அடுத்து வேற ஏதாவது கேள்வி இப்ப நம்ம சொன்னேன், இதுல ஏதாவது வினாக்கள் தெரிந்து கொள்ள மறந்திருந்தால் அல்லது ஞாபகம் இழந்திருந்தால் மீண்டும் ஞாபகப்படுத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம தியானத்துக்கு போவோம். என்ன ஒரு மைக் ஒன்று இருக்குதாங்க, கொடுங்க. எக்ஸ்ட்ரா மைக் இருந்தாங்க கொடுங்க. இங்க பேசுங்க. சரி, பேசணும், ரெண்டு ரெக்கார்ட் ஆகணும். கேளுங்க,
சாமி, கிருதாயுகத்தில் நுகர்ந்த உணர்வுகள் ஆன்மாவை என்று சாமி இப்ப சொன்னீங்க. துவாரயுகத்தில் அது கண்களால் இயக்க செயல்படுகிறது என்று சொன்னீர்கள். அப்படிப்பட்ட நிலைகள் இந்த உடலில் பதிந்த நிலைகள் செயல்படும் பொழுது, இப்ப தபோவனத்தில் உபதேசம் கொடுத்துக் கொண்டிருக்கும் பொழுதோ அல்லது இப்ப இங்கு கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதோ ஒரு சாமி அதை சொல்லலாமா?
சும்மா சொல்லலாங்க.
அது
மனசுல அடக்கி வச்சா தப்பா போயிடும், வெளியிலே சொல்லுங்க.
அந்த மாதிரி ஒரு கேட்கக்கூடிய உபதேச தருணத்துல சாமியோட உபதேசத்தை முழுதும் கேட்டு அதை பதியணும் என்ற ஆத்திரத்தில் அமர்ந்திருந்தாலுமே சில கிறக்க நிலைகள் உருவாகின்றது. சிலருக்கு முழுமையாக கேட்கக்கூடிய ஒரு காலகட்டம் சில நேரம் கிடைக்கப்படுகிறது. சில நேரங்களில் ஒரு கிறக்கமான நிலையில் அமர்ந்து அந்த கேட்கக்கூடிய நிலையில் இல்லை ஞானியனுடைய நிலைகள் உள்ளே பதிவாகின்றதா, இல்லை உள்ளே சேர்த்திருக்கின்ற சில நிலைகள் அதை அமுக்கி நல்ல நிலைகள் உருவாகின்றதா என்ற கேள்விக்கு பதில் கேட்க.
இப்போ நீங்க என்ன செய்றீங்கன்னா நல்லதா நினைச்சிட்டே இருக்கிறீங்க, நல்லதை செய்யணும்னு நினைக்கிறீங்க. ஒருத்தன் வேதனைப்படும் சொன்ன உடனே என்ன ஆகுதுங்க? உங்க நல்ல அணுக்கள் சோர்ந்துருது இல்ல. இதே மாதிரி வேதனை நீக்கும் உணர்வுகள் ஞானியுடைய உணர்வு வரப்போகும்போதும் உண்மையே வசிஷ்டர் அந்த பெற வேண்டும் என்ற ஆசையில் இருக்கும்போது உள்ளுக்கு போகும். இதுக்கு முன்னாடி இவங்களை எத்தனை கஷ்டங்கள் சந்தனங்கள் இதெல்லாம் இருந்ததோ அதை அடக்கி இந்த உணர்வுகள் மேலோங்கும். இப்ப நல்லதா இருக்கிறீங்கல்ல, எடுக்க போகும்போது ஒருத்தர் திடீர்னு வேதனையா சொன்னவொடனே என்ன ஆகுதுங்க? உங்க நல்ல மனசெல்லாம் ஒடுங்கி போகுது. அப்ப நீங்க நல்ல மனசு வேதனைன்ற உணர்வு உங்களை ஒடுங்க செய்யுது. இந்த வேதனை நீக்கிய ஞானியின் உணர்வு சொல்லும் போது என்ன ஆகுது? இந்த உணர்வு ஆன அப்படின்னு நினைச்சு உங்க மேல இருக்கிற ஆசையெல்லாம் மாற்றி ஒரே நிலையில உங்களுக்கு துருவ நட்சத்திரத்தை கொண்டு போகும். அந்த உணர்வு உங்களுக்கு தூக்க மாதிரி தெரியும். ஏன்னா மற்ற தீமைகள் ஒடுங்க அதை விட ஒரே நிலையில உங்க உடல் உள்ள அணுக்கள் எல்லாம் இதை பெறுது. அந்த பெருகிய நிலையில உங்க ஞானத்தை அந்த இது துரு நட்சத்திரத்தின் பேரருள் பெறணும்னு சொன்னா உங்களை அங்க கொண்டு போகும். எங்க மதிப்பீங்க? உங்களை மேல தூக்கணுமா இருக்கு. நீங்க தூக்கத்துல நீங்க உபதேசம் கொடுத்துட்டு இருக்கும்போது இந்த புவியின் கணம் இருக்காதுங்க. உங்களுக்கு அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈடுபட்டதுல இருக்கும். அப்ப உடம்பு மெதுவா இருக்கும். இந்த சங்கடம் சலிப்பு என்ற நிலைகள் எங்காது. தூங்காமல் தூங்குறது எக்காலம்னு சொல்லுவாங்க இல்லைங்க. இப்ப என்ன செய்யுங்க, தீமைன்ற உணர்வு வராதபடி அந்த அருள் உணர்வோட இங்க இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இப்ப சொல்றது அர்த்தாச்சுங்களா? அர்த்தமாகுதுங்களா? வேற கேளுங்க. எல்லாம் எனக்கு தூக்கம் வருது, மயக்கம் வருது, அதனால சாமி சொல்றதை கேட்க முடியல.
வரைக்கும் கேட்கணுங்கிற ஒரு எண்ணம் சார். இப்போ அது உபதேசம் வந்துட்டு இருக்கு சார். அதனால
அதைத்தான்ப்ப நான் சொல்றேன். கேட்காம விட்டுட்டீங்கன்னா சரி சாமி சொல்றாரு என்னமோ சொல்லி பெரியவர் சொல்றேன்.
பேசுவோம் சார். அது வந்து முன்னக்கூடி லெவன் தெரிஞ்சுக்கிட்டா சாமி சொல்ற உபதேசத்தை பூரா பதிவு இல்லைன்னா உறக்கமா வருதுங்கிறாங்க. பட் இன்னைக்கு அதனுடைய வெளியுறையை முதல்ல ஆனந்திலிருந்து எங்களுக்கு பக்குவ நிலை பெற வேண்டும். அந்த கிரதாயத்துல என்ன நடந்தது, துவாரகத்துல என்ன நடந்தது, இந்த நிலைப்படுத்தி தெரியும். ஆனால் இன்னும் பழைய ஒரு சாக்காக இருக்கக்கூடாது என்ற நிலையை கொண்டு வந்து நீங்க அதனால.
ஆமா கேட்கணும். கேட்டதுனால என்ன நம்ம சாமி கிட்ட கேட்டோம்னு நினைக்கிறேன். கேட்டாதான் அடுத்தவங்க மனசுல உள்ளவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வேற யாராவது. ஏன்னா இதெல்லாம் நம்ம கேட்டதுல இருந்து இது கிரேதா இந்த உடல் துவாரக இந்த உடல் இங்க கவர்ந்து கொண்ட போன உடல் என்ன செய்யுது? திரேதா உயிலப்பட்டு உணர்வின் எண்ணங்கள் இருக்கு. அந்த எண்ணங்கள் உணர்ச்சியை தான் அணுக்கெல்லாம் மாறும். அப்ப நாம என்ன செய்யறோம்?
இதே மாதிரி நம்ம கண்கள் தெரிந்த பிற்பாடு என்ன செய்யறோம்? இப்ப கலியில இப்ப என்ன செய்யறோம்? இப்ப மனிதனை போல உருவாக்கலாம், அவனை போல உருவாக்கலாம் அப்படின்னு நினைவு வருது. இப்ப ஒன்றை ஒன்று கொன்று சாப்பிட்டதுதான். இதே மாதிரி என்ன செய்யறானுங்க, ஒன்றை கொன்று இன்னொரு மனிதனை உருவாக்குறான், இன்னொரு உடலை கொண்டு என்ன செய்யற, இன்னொரு உடல்ல பொருத்துறானுங்க. இப்ப இது கலிங்கிற வகையில வந்துருச்சு. இப்ப என்ன செய்யற, உலகத்தில் உள்ளவனை பூரா அழிச்சு போட்டு ஒரே நாடை ஆக்கி நம்முடைய குணங்களுக்கு கொண்டாடணும்னு நினைக்கிறேன். மாற்றுக்கொண்டவங்களை பூராத்தையும் கொன்ற வேண்டும் அப்படின்னு நிலையில தான் இன்னைக்கு அரசர்களுடைய தத்துவம் இல்லைங்களா? அதே தத்துவம் இங்க மக்கள் மத்தியில் வரப்போகும்போது என்ன செய்யுது, இதே உணர்வு வந்து காளியை கும்பிடுவோம், அதை கும்பிடுவோம், இதை கும்பிடுவோம்னு சொல்லிட்டு நரபலி கொடுத்து இந்த உடல் நீச்சைக்கு வர்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இந்த அரசருடைய செய்து கொண்ட இதே நிலையில் தான் நீ நரபலிகளை கொடுக்கறதும் மற்ற நிலையை சேரும். ஆக இதே மாதிரிதான் தான் வாழ வேண்டும் என்பதற்கு தான் தீவிரவாதம் வந்து இந்த முறைப்படி சரியில்லைன்னா அவனை கொல்லு, அது சரியா போகிறான். கொன்ன ஆவி எங்க போகும்னு இவனுக்கு தெரியல. இதே உணர்ந்து என்ன பரவ போகும்போது இதை விட அதிகமாக அது உணர்வு இவனையும் கொல்லும், மற்றவங்களையும் இது கொல்லதாங்க. இதுல இருந்து தப்ப முடியாது. இந்த கொல்லக்கூடிய உணர்வு மாத்துறதுக்கு தான் இப்ப என்ன செய்யறோம், கர்ப்பத்துல வரக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த சக்தியை கொடுக்குறோம். இப்ப உங்களுக்கு கொடுத்து முடியலைங்கிற போதுதான் அந்த கருவில வர்ற குழந்தைக்கு 4 மணிக்கெல்லாம் சரியா அவங்களுக்கு அந்த சக்தி பெறணும், அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரர் பெறணும், உலகை காக்கணும், அந்த அருஞானிகளை வரணும்ட்டு என்னுடைய பெரிய பேரும் அதுதான் இருக்கணும். இப்ப சொல்றது தச்சுங்களேன். இனி இந்த 14 வருஷத்துக்குள்ள வரக்கூடிய இந்த விஷத்தன்மையான உணர்வு வந்து மீட்டதுக்கு அவங்க பார்வையில எப்படி அன்னைக்கு திருஞான சம்பந்தர் அவர் வாழ்க்கையில என்ன செய்தாரு, பிறந்த பெண் விஷமான உணர்வுகளே பார்வையிலே பல நோய்களும் பல தன்மைகளும் போகும் தன்மை வந்ததும் அதே போல இந்த ஞானிகளை உருவாக்கினால் ஒழிய நாம் இந்த நாட்டையோ மக்களையோ காக்க முடியும். ஆனா உங்க குடும்பத்தில் ஒரு ஞானி பிறந்து விட்டால் உங்க துயரங்களை போக்க அவன் உருவாகணும். அதனால ஒரு கருவில் உருவாக்கக்கூடிய குழந்தைகளை அந்த ஞான குழந்தைகளாக நாம் உருவாக்கி விட்டால் அதன் வழிகொண்டு அந்த குடும்பத்தையும் பாதுகாக்கிறான், உலகையும் காக்கிறான். அதனால நாளைக்கு அந்த உலகம் வரணும். அந்த எது அந்த துரு நட்சத்திரத்தின் உணர்வு ஒளியான மணி எப்போது மனிதன் ஒளியானானோ அந்த உணர்வு பெருகும் காலம் வரும். என்னைக்குமே ஒரு துன்பத்தின் எல்லை கடந்து வரப்படும் போதுதான் அந்த உணர்வின் தன்மையை நாம் பெருக்க முடியுது, வளர்க்க முடியுது. இப்ப எல்லாம் உங்களுக்கு சாதாரணமா தெரியாது. இது பின்னாடி போக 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 போகதான் இதனுடைய உணர்வுகள் உலகம் முழுவதுக்குமே தெரியும் தன்மை வரும். இப்ப ஏதோ நீங்க ஏதோ 4 பேர் 10 பேர் வர்றீங்க, 100 பேர் வர்றீங்க, அப்ப இந்த 100 பேர் இந்த உலகம் முழுவதுக்குமே மாற்றும் சக்தி வருது. இப்ப கருவில வளர்ற குழந்தைகள் அவங்களுடைய எதிர்காலத்துல இதே போல உலகை வெல்லக்கூடிய சக்தி பெறணும் தான் என்னுடைய பிரார்த்தனை எல்லாம் தான்.